கண்ட நாள் முதல் என்ற ஒரு படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவுக்குள்ள வந்தாங்க ரெஜினா கெசன்ட்ரா. அதுக்கப்புறமா கேடி பில்லா கில்லாடி ரங்கா என்ற ஒரு படத்துல நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா நடிச்சாங்க. எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இந்த ரெண்டு படமும் இவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஃபிளாப்பா தான் இருந்துச்சு. அது வரைக்கும் நான் கவர்ச்சியா நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன ரெஜினா அதுக்கு அடுத்த படங்கள் எல்லாத்துலேயுமே கண்டினியூஸா கவர்ச்சிக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து நடித்து வந்துட்டு இருக்காங்க. படங்கள்ல மட்டும் கிடையாது, ஏதாவது பொது விழாவுக்கு சென்றா கூட இவங்களுடைய ஆடை மிகவும் கவர்ச்சிகரமாகத்தான் இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இதன் பலனாக தற்போது ரெஜினா கேசன்ட்ரா அப்படின்னு சொல்லி சொன்னா ஓரளவுக்கு தமிழ் சினிமா வட்டாரத்துல இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்களா ஆயிட்டாங்க. தமிழ்ல மட்டும் கிடையாது, கன்னடம் மற்றும் தெலுங்குலையும் இதே ஃபார்முலாவை பயன்படுத்தி தற்போது முன்னணி நடிகையாக வருவதற்கு பயங்கரமா ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்காங்க ரெஜினா கேசன்ட்ரா. ஹிந்திலையும் தற்போது ஒரு படத்துல வந்துட்டு கமிட் ஆயிருக்காங்க. இந்த படத்துடைய பிரஸ் மீட்ல பேசினவங்க இருக்காங்களே, சும்மாவா பேசினாங்க? கிட்டத்தட்ட லெஸ்பியன் தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க. தமிழ்ல சொல்லணும்னா ஓரின சேர்க்கையாளர்கள் என்பது அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு என்னவோ இந்த படத்துல இவங்க ஓரின சேர்க்கையாளராக நடிச்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருப்பதாகத்தான் தெரிந்து வந்துட்டு இருக்கு. ஓரின சேர்க்கையாளராக இருப்பதுல என்ன தப்பு இருக்கு? அது அவங்களோட சுதந்திரம். எனக்கு ஓரின சேர்க்கையாளர் நண்பர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய உணர்வுகளை என்னால புரிந்து கொள்ள முடியும். அதை விட்டு விட்டு கலாச்சாரம் ஒழுக்கம் அப்படின்னு கூறி அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது மிகப்பெரிய தவறு அப்படின்ற மாதிரி ரெஜினா கேசன்ட்ரா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி மேடம், நீங்க பேசுறதுல வந்துட்டு ஓரின சேர்க்கையாளராக இருக்கிறதுல அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியுது, அவங்களுக்காக கஷ்டப்படுறோம், ஸோ அப்படி சொல்றது எல்லாமே ஓகே தான். ஆனா அதுக்குன்னு கலாச்சாரம் ஒழுக்கத்தை வந்துட்டு நீங்க தப்பா பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசின பேச்சுக்கு தற்போது சமூக வலைதளத்தில் பயங்கரமான ஒரு எதிர்ப்புயல் கிளம்பி வந்துட்டு இருக்கு. நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்க இந்த டைம்ல இப்படி பேசி பயங்கரமான பிரச்சனையை மாட்டிக்கிட்டாங்க ரெஜினா கேசன்ட்ரா. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.